ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இப்படி சாஃப்டாக கையில் தொட்டோன்னே அப்படியே பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வருது. இது மாதிரி குழந்தைங்களுக்கு இது மாதிரி வெள்ளை முருக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. அதுக்கு வந்து கஷ்டப்பட்டு மாவு அரைக்க தேவையில்லை, ஈஸியான மெத்தேடு தான். அது எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். ஒரு கப்பு ரவை இருந்தால் போதுங்க, நம்ம சூப்பராக இது மாதிரி வத்தல் ரெடி பண்ணிக்கலாம். குழந்தைங்க சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கப்பில் எடுத்தாலும் சரி, எதில் அளவு எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதில் வந்து 4 பங்கு தண்ணி வேணுங்க. ஒரு பங்கு ரவைக்கு 4 பங்கு தண்ணி. நான் இன்றைக்கி வந்து சின்ன டம்ளரில் எடுத்தேன். அதில் வந்து 4 பங்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன், 4 டம்ளர். நீங்கள் எதில் அளவு எடுத்திங்கனாலும் அதே அளவுக்கு 4 பங்கு தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு. ரொம்ப அதிக தேவையில்லை, ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு காரம் வேணும்னா வரமிளகாத்தூள் அல்லது பச்சை மிளகா அரைச்சி போட்டுக்குங்க. நான் இன்றைக்கி வந்து காரம் இல்லாமல் தான் செஞ்சுருக்கேன். குழந்தை சாப்பிட்றதுனால காரம் இல்லாமல் செஞ்சுருக்கேங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி தண்ணி கொதிக்க வைக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த ரவையை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை கொட்டிட்டு அப்படியே கிளறி விட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நம்ம கிளறுனா போதுங்க, ரெடி ஆகிடும். இப்போ வந்து அடுப்பை வந்து சன்னம் வச்சுட்டு ரவை கொட்டுங்க. ரொம்ப வேகமாக இருந்துச்சுனாலும் அடி பிடிச்சிக்கும், கொஞ்சம் கட்டி கட்டி ஆகிடும். அதனால் அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுட்டு இதை கொட்டி கிளறுனிங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கிளறினோன்னே போதும் பாருங்கள். ரொம்ப அதிக நேரம் நம்ம கிளற வேண்டியதில்லை. ஒரு 2 நிமிஷம் கிளறுனாவே பாருங்கள் வெந்துருச்சு ரவை. தண்ணி மட்டும் 4 பங்கு வச்சுக்குங்க. 3 பங்கு வச்சோம்னா பத்தாமல் இருக்கும், 4 பங்கு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து கரண்டியில் அள்ளி ஊற்றும் போது இது மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி அள்ளி ஊற்றுனா இப்படி கரெக்டாக இருக்கிற மாதிரி. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே மூடி வச்சுருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணி மூடிட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. அந்த சூடு ஆறுனோன்னையும் நமக்கு வந்து நல்லா அது வந்து கெட்டி ஆயிக்கும். பாருங்கள், நம்ம எவ்வளோ தண்ணியாட்டம் வச்சுருந்தது பாருங்கள், அப்படியே கெட்டி ஆயிடுச்சு. எப்படி வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து முறுக்கு அச்சு இருக்குது பாருங்கள், அதில் வந்து இந்த ஸ்டார் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த அச்சில் நீங்கள் போட்டுக்குங்க. இதில் போட்டிங்கன்னா தான் முள் முள்ளாக இருக்கிறதுனால நமக்கு நல்லா காஞ்சோன்னே பொரித்தாலும் நல்லா டேஸ்ட்டாக வருங்க.
ஒரு காட்டன் துணி வந்து ஈரம் பண்ணி நனைச்சிட்டு அதில் அப்படியே புழிஞ்சு விட்ருங்க. ஃபேன் காற்றுலேயே தான் நான் காய வச்சேங்க. ஒரு நைட்டு காஞ்சது, நல்லா கரெக்டாக காஞ்சது. நீங்கள் வெயில் அடிச்சதுன்னா வெயிலில் வச்சிங்கன்னா ஒரு அரை நேரம் காஞ்சாவே போதும், சீக்கிரம் காஞ்சிருங்க. நம்ம இது மாதிரி முறுக்கு மாதிரி புழிஞ்சுக்கலாம். நீங்கள் கம்பி கம்பியாக வேணுன்னா அது மாதிரி கூட புழிஞ்சுக்கலாம். ரொம்ப புளியறதுக்கும் கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக வருங்க. நம்ம இதுக்குன்னு மாவு அரைக்க வேண்டாம், அரிசி மாவு அரைச்சி அது கை வலிக்க கிளறிட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் ஒரு 2 நிமிஷம் தண்ணியில் வந்து வெந்ததுனாவே போதும், ரவை நல்லா வெந்துருங்க. பாருங்கள், புளியறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது. குழந்தைங்களுக்கு டக்குன்னு ஸ்நாக்ஸ் வந்து இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே நம்ம பொரித்து கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தேடு. எவ்வளோ பாருங்கள், தண்ணி ஆட்டம் லிக்யூட் மாதிரி இருந்தது, இப்போ எவ்வளோ கெட்டி ஆகிடுச்சு. ஒரு 2 மணி நேரம் அப்படியே மூடி வச்சிட்டிங்கனாவே இந்த கெட்டியாக வந்துடுங்க. நம்ம புளியும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக புளியிற மாதிரி இருக்கும். நான் வந்து இதை அப்படியே புளிஞ்சு ஃபேன் காற்றுல தான் வச்சேங்க. நல்லா ஒரு நாள் நைட்டு இருந்துச்சு, நல்லா காஞ்சிருச்சு. இதே மாதிரி எல்லா மாவும் புழிஞ்சு வச்சாச்சுங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு காஞ்சிருச்சு. அதை வந்து நம்ம துணியிலிருந்து எடுக்கும்போது ஒட்டாமல் வரத்துக்கு பேக் சைடு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டிங்கன்னா அப்படியே சூப்பராக வந்துடும். பாருங்கள், எடுக்கவே ஆசையாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு ஒரு தட்டில் வச்சு ஒரு வெயிலில் 1 மணி நேரம் காய வச்சு எடுத்து பேக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணுமோ நம்ம பொரித்து சாப்பிட்டுக்கலாங்க. கெட்டு போகாது, ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இது வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிலில் 1 மணி நேரம் காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா இன்னும் சூப்பராக மொறு மொறுன்னு நல்லா காஞ்சிரும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து எடுத்தோம்னா அப்படி துணியில் ஒட்டாமல் நீட்டாக வந்துடுங்க. இது மாதிரி ஒயிட் கிளாத்தில் புழிஞ்சு விடுங்க. கலர் கிளாத்தில் புழிஞ்சோம்னா அந்த துணியோட கலர் வந்து அந்த மாவில் ஒட்டிக்கும் முறுக்கில். நீங்கள் இது மாதிரி ஒயிட் கிளாத்தில் புழிஞ்சு விடுங்க. ரொம்ப ஈஸியாக இந்த வத்தல் செஞ்சிடலாங்க. இப்போ அரிசி மாவுலலாம் செஞ்சோம்னா அதை ஆட்டி வேக வச்சு இதாக இருக்கும். இது ஒரு 2 நிமிஷத்தில் சீக்கிரம் வெந்துடும். ஒட்டி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சோம்னா பாருங்கள் அப்படியே வந்துடும்.
சூப்பராக வந்துடுச்சு. எல்லாம் இதே மாதிரி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு நான் வந்து வெயிலில் 1 மணி நேரம் காய வைக்கிறேங்க. பாருங்கள், இது மாதிரி தட்டில் எடுத்து வச்சு வெயிலில் 1 மணி நேரம் வச்சேன். நல்லா காஞ்சிருச்சு. நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. அந்த கொஞ்சம் நவுப்பாக இருக்குது. நம்ம தண்ணி தெளித்து எடுத்தோம் பாருங்கள், அந்த ஈரம் எல்லாமே காஞ்சிருச்சு. நீங்கள் ஒரு பாக்ஸில் வச்சுட்டு எடுத்து போட்டு நீங்கள் தேவையான போது குழந்தைங்களுக்கு பொரித்து கொடுக்கலாங்க. டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். காரம் இல்லாதனால குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் இந்த வெள்ளை முறுக்கு வாங்குவோம் பாருங்கள், அரிசி முறுக்கு, அந்த டேஸ்ட்டேவே இருக்குங்க. சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னையும் போட்டு அடுப்பு வந்து ஸ்லோ பண்ணிட்டிங்கன்னா போதுங்க. அடுப்பு வந்து ரொம்ப வேகமாகவே வச்சுட்டு போட்டோம்னா கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆகிடும். இது மாதிரி பொறுமையாக பொரித்து எடுத்திங்கன்னா அப்படி கலர் மாறாமல் சூப்பராக இருக்கும். பாருங்க, போட்டோன்னே பொரிஞ்சு எடுத்துருச்சு. உடனே நம்ம எடுத்துடணும். அடுப்பு வந்து ரொம்ப வேகமாக இருந்துச்சுன்னா கலர் மாறிடும். அது கொஞ்சம் மீடியம் ஸ்லோவில் வச்சு பொரிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இதை நான் கொஞ்சம் எடுக்கும் போதே பாருங்கள் கலர் மாறிடுச்சு. அது மாதிரி இல்லாமல் போட்டோன்னே பொரிஞ்சோடனே டக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா கலர் மாறாமல் சூப்பராக இருக்கும். ஆனால் இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்களும் இதே மாதிரி வத்தல் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். அப்படி சாப்பிட்றதுக்கு சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா நம்ம இந்த வெள்ளை அரிசி முறுக்கு சாப்பிட்றோம் பாருங்கள், அதனுடைய டேஸ்ட்டு அப்படியே இருக்குங்க. யாரும் ரவையில் செஞ்சதுன்னே யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு வச்சு கொடுத்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், கையில் பட்டனே நல்லா பொறு பொறுன்னு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Okay, thank you.